நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தமிழ் பேசுற முஸ்லிம்கள் கடவுள்னு சொல்லாம அல்லாஹ்னு தான் சொல்லுவாங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு நாலு காரணங்கள் இருக்கு. ஒவ்வொன்னா இந்த வீடியோல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதல் காரணம், இஸ்லாத்தோட அடிப்படை கொள்கையே படைச்ச அந்த ஒரே இறைவனை மட்டும் வணங்குறது தான். அல்லாஹ் அப்படிங்கிற அரபி வார்த்தையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வார்த்தையோட அர்த்தமே ஏக இறைவன், வணக்கத்துக்கு தகுதியான ஒரே இறைவன் அப்படிங்கிறது தான். சோ நாம வணங்குறதுக்கு தகுதியானவன் ஒரே இறைவன் தான்னு அந்த வார்த்தையிலேயே ஆணித்தனமா பதிஞ்சிருக்கு. இதுதான் முதல் காரணம். ரெண்டாவது காரணம், கடவுள், தெய்வம் அப்படிங்கிற வார்த்தைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா கடவுள்கள், தெய்வங்கள் அப்படின்னு பன்மையில சொல்ல முடியும். ஆனா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை எப்பவுமே சிங்குலர் தான், பன்மையில சொல்லவே முடியாது. சோ அல்லாஹ்னு சொன்னாலே ஒண்ணுக்கு மேற்பட்ட தெய்வங்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. மூன்றாவது காரணம், அல்லாஹ் அப்படிங்கிறது இறைவன் தனக்கு தானே தேர்ந்தெடுத்துக்கிட்ட பெயரு. அந்த பெயரை மொழிபெயர்ப்பு செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு ஒருத்தரோட பேரு ஆறுமுகம்னு வச்சுப்போம். அவர் அமெரிக்கா போனாலும் அவரோட பேரு ஆறுமுகம் தான், சிக்ஸ் ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி அல்லாஹ் அப்படிங்கிற பேரை மொழிக்கு மொழி டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது. நாலாவது காரணம், சில கடவுளோட பெயர்களை மனிதர்களும் வச்சுக்கிறாங்க. உதாரணமா முருகன், பார்வதி அப்படிங்கிற பேரை மனிதர்களும் வச்சுக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் அப்படிங்கிற பேரை மனிதர்கள் யாருமே வச்சுக்க முடியாது. அது இறைவனுக்கு மட்டுமே சொந்தமான பேரு. சோ அல்லாஹ்னு சொன்னா அது இறைவனை மட்டும்தான் குறிக்கும், எந்த ஒரு மனிதனையோ இல்ல வேற எந்த ஒரு படைப்பையோ குறிக்காது. இந்த நாலு காரணங்களுக்காக தான் முஸ்லிம்கள் இறைவனை அல்லாஹ்னு சொல்றாங்க.